ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பந்தப்பட்ட இன்னொரு பதிவு. செய்தியாளர் சந்திப்பில் city police commissioner Sandeep Rai Rathore IPS அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். கொலையாளிகளை இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரியான விஷயம் இப்படியான விஷயம்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு வரப்போ அது சில கேள்விகள் வந்து ஏற்கனவே வந்துட்டு இருக்கிற தகவல் இன்று காலையிலேருந்து ஊடகத்தில் வந்துக்கிட்டு இருக்குது. உளவுத்துறை ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருக்கிறது காவல்துறைக்கு. அதாவது காவல்துறைக்குள்ளாகவே இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்கும், போன பதிவில் சொல்லியிருந்தோம். அதில் வந்து குறிப்பாக வந்து இந்த மாதிரியான ரவுடிகளை கண்காணிப்பது, இந்த மாதிரியான குற்றச் செயல்களை தொடர் குற்றச்செயலில் இருக்கக்கூடிய நடமாட்டங்களை கண்காணித்து அது சம்பந்தமான ரிப்போர்ட்டு மேலெடுத்து கொடுக்குற அந்த தகவல், அப்படியான தகவல் வந்து ஏற்கனவே அவருக்கு கொடுக்கப்பட்டு மேலெடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு 3 முறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கனுடைய உயிருக்கு இவர்களால் ஆபத்து அப்படின்ற மாதிரின்னு சொல்கிறாங்க. அதை தவிர்த்து இங்கே சென்னை சிட்டி போலீஸில் இருக்கக்கூடிய உளவுத்துறையை சேர்ந்தவர்களே அவருக்கு தனிப்பட்ட முறையில் நட்புன்ற முறையில் நிறைய போலீஸ் அதிகாரிகள் நிறைய பேர்கிட்ட பழக்கிறோம். அந்த மாதிரி முறையில் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர்ன்ற பேரில் அவர்கிட்ட பழக்கமானவங்க சில பேர் மூலமாக இந்த மாதிரி உயிருக்கு அச்சுறுத்தல் ஆபத்து இருக்கிறது, வேணா ஒரு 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 வருஷத்துக்கு 6 மாதத்துக்கு சிங்கப்பூரில் போய் வேணால் நீங்கள் இருந்துட்டு வாங்க, சேஃப்டியாக இருக்குன்ற தகவலை சொன்னதாக சொல்கிறாங்க. சிட்டி போலீஸ் கமிஷனர் சொல்லும் போது எங்களுக்கு அப்படியான உளவுத்துறை அறிக்கைகள் எதுவும் வரல, குறிப்புகள் அப்படி எதுவும் வரல, குறிப்புகள்னு சொல்லுவாங்க நோட்டுன்னு, உளவுத்துறையினுடைய நோட்டு அந்த மாதிரி எதுவும் எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாரு. இப்போ நம்ம கேள்வி என்ன அந்த இடத்துல வருதுனாக்கா, இப்படி மறுக்கிறார்கள்ன்றதுக்காகவே இந்த விஷயத்தை வந்து விவாதிக்காமல் இருக்க முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்குது. என்ன காரணம்னா, உளவுத்துறை கிட்டேருந்து எனக்கு அங்கே அப்படி ஒரு தகவல் வரல அப்படின்னா அப்போ உளவுத்துறை செயல்படாத துறையாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. Sandeep Rai Rathore city police commissioner அவர்கள் உளவுத்துறை மீது இப்போ ஒரு சார்ஜை வந்து வைக்கிறார். உளவுத்துறை எல்லா தளத்திலுமே எங்கிட்ட வேலை செய்துட்டு இருக்கிற நுண்ணறிவு பிரிவுன்னு சொல்லுவாங்க சென்னைக்குள்ளாக, மாவட்ட அளவில் வந்துட்டு அதுக்கான பேர்லாம் வேற வச்சு இப்போ செய்துட்டு இருக்கிறாங்க. உளவுத்துறை செயல்படாமல் இது வந்து சாதாரண நபர்கள் இல்லை, மிக பெயர் பெற்ற ஒரு ரவுடி தான் உங்களுக்கு ஆற்காடு சுரேஷ். பட்டப்பகலில் வந்து நீதிமன்ற வளாகத்தில் நீதிமன்றத்தை வச்சே ஒரு ரவுடியும் சின்னாங்கிற ஒரு ரவுடியும் வழக்கறிஞர் ஒருவரையும் கொலை செஞ்ச ஒரு பெரிய அளவில் பேசப்பட்ட வழக்கு. பிறகு பிரபலமான பல கொலைகள்லேயும் வந்துட்டு சங்கர்ராமன், காஞ்சி சங்கர்ராமன் அந்த விஷயத்துலேருந்து எல்லாமே பேர் பெற்ற ஒரு நபர். அவருடைய நடமாட்டங்கள், அவருடைய தொலைபேசி குறிப்புகள் ஒன்றும் மற்ற விடயங்கள் மற்ற இது இந்த மாதிரியான தகவல் எதுவுமே எடுக்காமல் விட்டுருந்தாங்களா? உளவுத்துறை தமிழ்நாட்டுக்குள் செயல்படாமல் இருந்திருக்கிறதா? குறிப்பாக ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயத்தில் இது நடக்க போகுதுன்னு கண்காணிப்பு இல்லாமல் இருந்திருக்குமா? ஆம்ஸ்ட்ராங்ன்றது ஒரு சாதாரண நபர் அல்ல. இன்னைக்கு ஊடகத்தில் ஒரு விஷயத்தை வந்து பில்டப் பண்ணுறாங்க, அவர் வந்து நிறைய வழக்குகள் அவர் மேலே இருந்ததுன்னு. வழக்குகள் எல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் திமுக தலைமைகள் மீது ஏகப்பட்ட மேலே வழக்கு இருக்குது, நிறைய பேர் மேலே முன்விரோதம் இருக்குது. இப்போ அதுக்காக வந்து அதை சொல்லி நியாயப்படுத்தி விட முடியுமான்றதை இவங்க தான் பதில் சொல்லணும். இப்படி பேசக்கூடியவர்கள் தான் அந்த ஊடகத்தில் வந்து ஒரு கதை ஓடுது, அவர் ஏதோ இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு எல்லாமே. இன்றைக்கி அரசியல் போர்வைக்குள்ளாக எத்தனை பேர் என்னென்ன விடயங்கள் செய்துட்டு இருக்கிறாங்கன்றது வெளிப்படையாக பேச முடியுமா அப்படின்னா ஒருத்தராலையும் பேச முடியாது. எல்லா பஞ்சாயத்தும் எல்லாமும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆட்களை வைத்து பேசி முடிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய அப்படின்ற மாதிரி செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தரப்பில் நடக்கிறப்ப மட்டும் வந்து அது வந்து எதுவும் பேசப்படாமல் இருக்குது. இப்படியான நபர்கள் செய்யும் மட்டும் இவர்கள் வந்து இப்படி செய்தார்கள், பஞ்சாயத்து செய்தார், ஏற்கனவே இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டார்னா அன்றைக்கி இருக்கக்கூடிய விஐபிகள் மீது எத்தனை மேலுமே வந்து கொலை முயற்சி வழக்கு, கொலை வழக்கு இப்படியான பேச்செல்லாம் இருக்குது. அப்போ ஏன் இதை மட்டும் இன்றைக்கி முன்னிலைப்படுத்தி நீங்கள் இது வந்து பெருசாக டெவலப் ஆக்குறாங்க? ஏற்கனவே முன்விரோதம் எல்லாம் இருக்கிறது, இல்லை மறுக்கலை. என்ன உங்களுக்கு சுரேஷ், ஆற்காடு சுரேஷை வந்து கொலை செய்வதற்காக அவருடைய தம்பி தனி கூலிப்படையோடு வந்து வச்சுக்கிட்டு இது செய்து முடிச்சிருக்கிறாருன்னு சொல்ல வரீங்க. அதுதான் விஷயம். இது வழக்கமாக நடக்கிறது தானே இது. இப்போ இதை கண்காணித்து இதை தடுக்கிறது ஒரு அரசியல் தலைவர் கொலை செய்யப்படும் போது என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? அப்போ அவருக்கு ஒரு உயிர் ஆபத்து இருக்குதுன்றப்ப நீங்கள் முன்கூட்டியே அவருக்கான செக்யூரிட்டி கொடுத்துருக்கணுமா இல்லையா உங்களுக்கு? இப்போ திமுக நபர்கள் மீது இப்படியான ஒரு குற்றச்சாட்டு வந்து இப்படியான ஒரு சில விஷயங்கள் நடந்து ஒரு இது நடக்குதுன்னு தெரியிறப்ப அவருக்கு பாதுகாப்பு போடாமல் இருப்பீங்களா இல்லையா? இதுதான் கேள்வி. பாரதிய ஜனதா கட்சியில் இப்படியான ஒரு நபர்கள் மீது இப்படி வந்து ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? அதுதான் கேள்வி. அப்போ ஏன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு மட்டும் இந்த இது வந்து தவிர்க்கப்பட்டது அப்படின்ற கேள்வி இதுக்குள்ளாக இருக்குது. அரசியல் கொலை இதில் இது முழுக்க முழுக்க ரவுடிகள் மோதல் அப்படின்ற மாதிரி போலீஸ் கமிஷனர் வந்து சொல்கிறாரு. அரசியலும் இதுக்குள்ளாக சேர்ந்து நகர்ந்ததாக தான் நம்ம சொல்ல வரோம். இப்போ பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்துட்டு அறிக்கை வந்து அவசர தலைமை செயற்குழு ஆலோசனை கூட்டத்தை போட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் உளவுத்துறை முழுக்க முழுக்க செயலிழந்து விட்டது, அந்த காவல்துறை முழுக்க முழுக்க செயலிழந்து விட்டது அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ செயலிழந்து விட்டதுன்னா நடவடிக்கை போதிய நடவடிக்கை எடுக்கல, 8 பேர் சிக்கி இருப்பவர்கள் வந்து உண்மை குற்றவாளிகள் அல்ல அப்படின்னு பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய செயற்குழு கூட்டத்தில் போட்ட தீர்மானத்தில் வந்து இது முக்கியமாக சொல்கிறாங்க. உண்மை குற்றவாளிகள் இவர்கள் அல்ல, வேறு வேறு பின்புலங்கள் பின்னாடி இருக்குது, அதை முழுக்க விசாரித்து அவர்களைத்தான் நீங்கள் கைது செய்யணும் அப்படின்னு. ஏற்கனவே சொல்கிறது என்னன்னாக்கா, இங்கே அரசியல்னு ஒன்று இருக்கும். இந்த அரசியலுக்கு வந்துட்டு இப்போ ஒருத்தர் பிடிக்கலன்றப்ப நேரடியாக அவங்க செய்ய மாட்டாங்க.
அப்போ அந்த பிடிக்காத நபர் அந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு யார் விரோதிகள் அப்படின்னு பார்க்கும்போது பழைய சம்பவங்களில் புதிய சம்பவங்களில் யார் தொடர்பில் இருந்திருப்பாங்க, அவர்களை கையில் எடுத்து இதை செய்து முடிக்கிற மாதிரி செய்துட்டு கம்முன்னு ஒதுங்கிடுவாங்க. இப்படி தான் நடக்கிறது வாடிக்கை அப்படின்னு நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் அதான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உளவுத்துறையினுடைய அறிக்கை எங்களுக்கு எதுவும் அப்படி வரல, குறிப்பு எதுவும் வரல, அப்படி எதுவும் எச்சரிக்கலை என்றால் உளவுத்துறை செயலற்றது, செயல்படாமல் இருக்கிறது என்று இவர் சொல்கிறாரா அப்படின்ற கேள்வி இருக்குது. இது உளவுத்துறை ஒப்புக்கொள்கிறதா? இப்போ காவல்துறைக்குள்ளாரே இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்குது, அது வந்து இது ஏற்கிறதா? இப்போ அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் எதுக்கு, என்ன வேலைக்காக அவங்க இருக்கிறாங்க, அந்த கடமையை அவர்கள் செய்கிறார்களா இல்லையா, கடமையை செய்யாத போலீஸுக்கு என்ன பனிஷ்மெண்ட், இப்படி பல கேள்விகள் இருக்குது இல்லை. ஒரு துறைக்குள்ளாக ஒரு கடமையை செய்யாத ஒரு பிரிவுக்கு யார் தண்டனை? எனக்கு தெரிஞ்சு அந்த துறை மிக கிளியராக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, நேர்த்தியான தகவலை கொடுத்துக்கிட்டு இருக்குது, தொடர்ந்து கண்காணிப்பில் இருந்துக்கிட்டு இருக்குது, செயல்படுதுன்னு நான் நம்புகிறேன். அப்படி இருக்கும்போது எப்படி எந்த அடிப்படையில் எங்களுக்கு அப்படி எதுவும் குறிப்பு வரலன்னா அது என்ன ஆச்சு, இதுக்குள்ளே என்ன நடந்திருக்குது? நிறைய அரசியல் நீங்கள் அப்படி மேலோட்டமாக பார்க்கும்போது இது ரெண்டு ரவுடிகளுக்குள்ள அந்த ஒரு ரவுடி கும்பலும் இன்னொருத்தர் அரசியல் இருக்கிறதுக்குள்ள மோதல் இதால் நடந்ததுன்னு நீங்கள் சொல்லலாம். ஆழமாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஏதோ சில அரசியல் வந்து ஊடுருவி இருக்கிறதாக அறியப்படுகிறது. இதுதான் தெரிய வருது. ஏதோ சில காரணங்கள் இருக்குது. இவருடைய வளர்ச்சி யாருக்கோ வந்து பிடிக்காமல் இருந்திருக்கலாம், ஒரு தலைமைக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம். இவருடைய வாக்கு வங்கி வளரும்போது இவருடைய வாக்கு வங்கி நமக்கு எதிரானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அதெல்லாம் சேர்ந்து செய்கிற அந்த விஷயம் சரி, இப்படி ஒரு சம்பவம் யார் எதிரி இவனை பயன்படுத்துவோம், எதிரிக்கு ஒரு நோக்கம், தன்னுடைய அண்ணனை வந்து இப்படி செய்ததாக சொல்லப்படுகிற அவரை வந்து நம்ம பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் எதிரிக்கும் இருக்குல்ல, அதை பயன்படுத்திக்கிற போக்கு இதுக்குள்ளே இருக்குமா? இப்போ இதுக்கு தான் வந்துட்டு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் பார்ட்டி அந்த தோழர்கள் வந்து இந்த தீர்மானத்தில் வந்து இந்த நடந்த இந்த கொலையில் இவர்கள் மட்டுமே குற்றவாளிகள் இல்லை, எதுவும் இவர்கள் குற்றவாளிகள் அல்ல, உண்மை குற்றவாளிகள் வேறு வேறு நபர்கள் இருக்கிறார்கள், அதில் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அநேகமாக நாளைக்கு செல்வி மாயாவதி, உத்தரப்பிரதேச பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் சென்னை வர இருக்கின்றார்கள். வரும்போது இந்த விடயங்கள் வந்து பேசப்படும். இது ஒரு தேசிய அரசியலாக முன்னெடுக்கப்படும். இவர்கள் இங்கே தயங்குற பட்சத்தில் அவங்க நீதிமன்றத்தின் மூலமாக என்னுடைய கட்சியை சேர்ந்த ஒரு மாநில தலைவருக்கு இப்படி நடந்திருக்குதுன்னு அந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய உத்தரப்பிரதேசம், அதாவது இது ஆல் இந்திய தலைமை வந்து அந்த முடிவெடுத்து நீதிமன்றத்தில் வந்து போடும். நீதிமன்ற உத்தரவின் பேரில் உச்ச நீதிமன்றமோ இல்லை மற்ற இடத்துலையோ போட்டு இதை வந்து வாங்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த தோழர்கள். அதனால் இங்கே தமிழ்நாடு அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம், சிபிஐ விசாரணை நடத்துறதுக்கு நீங்கள் வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம். இங்கே வந்து அனுமதி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீதிமன்றத்தில் முறையிடும், இல்லைனாக்கா இப்படி தான் நடக்கும். மாயாவதி மூலமாக இந்த விஷயங்கள் நீதிமன்றத்தில் கொண்டு செல்லப்படும். நீதிமன்ற உத்தரவின் பேரில் இதில் சிபிஐ டீம் வந்து விசாரிக்கணும். குறிப்பாக ஸ்பெஷல் டீம் வந்து இதை தனியாக எடுத்து விசாரிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம், ஏதோ சில விடயங்களை வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்து சந்தேகிக்கிறது இந்த விஷயத்தில். இது வெறும் மோதல் போக்கு, மோதல் கொலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது.
இரு தரப்புக்குமான மோதல் கொலை அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்குள்ளாக சில அரசியல்லாம் இருக்குது. ஏதோ சில காரணங்களுக்காக இவருடைய வளர்ச்சிக்காக தடுக்கணுன்றதுக்கு இப்படி முடிச்சிருக்கிறாங்க இந்த விஷயத்தை அப்படின்னு சந்தேகிக்கிறாங்க. இதனுடைய விளைவு நாளைக்கு பிறகு வந்து தெரியும். தமிழ்நாடு அரசு போராட்டக்காரர்களை எல்லாமே கைது செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க போனால் நாங்கள் அந்த மாதிரி கைது செய்துட்டோம், உடனடியாக 3 மணி நேரத்தில் நாங்கள் குற்றவாளிகளை கைது செய்துட்டோம்லாம் ஒன்றும் இல்லை. வெட்டணும்லாம் நேராக போனால் அந்த அவருடைய அண்ணன் சுரேஷ், ஆற்காடு சுரேஷனுடைய படத்துக்கு அருவாளை வச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பழி வாங்கி விட்டோம் இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு அது பிற்பாடு அவங்களே சில ஏற்பாடுகள் மூலமாக ஏற்கனவே அதுதான் இப்போ வந்து சிபிஐ விசாரணை கேட்குறது. இந்த நபர்கள் குறிப்பாக அந்த பாலு சுரேஷ், ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பாலு உள்ளிட்ட அந்த டீமினுடைய செல்போன்கள்லாம் தொடர்ச்சியாக 6 மாதங்களுக்குள்ளாக எங்கெங்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் பேசியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் சந்திச்சிருக்காங்கன்னு எடுத்து விசாரிக்கிறது தான் விசாரணை. அதுதான் இப்போ சிபிஐ வந்து கேட்குறாங்க. சிபிஐ வந்து அதை தான் செய்ய போகுது. இவர்களோட முடிச்சுட்டு பழி வாங்கிட்டார்கள் அப்படின்னு முடிச்சுட்டு போகிறது கதையல்ல. அப்போ யார் கூடலாம் பேசியிருக்கிறாங்க, இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் யார் யார் கூட அவங்க தொடர்பு இருந்திருக்கிறது, அவர்கள் சார்பாக வேறு யார் தொடர்புல இருந்து என்னென்ன சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த பின்னணி இல்லாமல் இவ்வளவு வந்து இந்த மாதிரியான ஒரு இடத்துல அவர் இடத்துல வந்து போட்டுட்டு போகிறதுக்கான சாத்தியமே இல்லை அப்படின்றது தான் எல்லோருமே அதில் வைக்கக்கூடிய விஷயம். குறிப்பாக இதில் மெயினாக சொல்ல வர விஷயம் என்னன்னாக்கா, உளவுத்துறை செயல்படாதது அப்படின்னு சிட்டி போலீஸ் கமிஷனர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு உளவுத்துறையினுடைய பதில் என்ன? செயல்படாததுன்றது நேரடியாக சொல்லலை, எங்களுக்கு அப்படி எதுவும் தகவல் இல்லைன்றார். அப்போ உளவுத்துறை செயல்படாமல் இருக்கிறதா அப்படின்றது அந்த துறை சார்ந்து சொல்லணும். இதுதான் இப்போ ஒரு பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது. நாளைக்கு பிறகு அரசியல் களம் வேறுவாக இதில் மாறும். அடுத்த கட்டம் என்னன்றதை நம்ம சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.